ஹாய், வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Siva.kannithaai. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய saree collection தான் பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னோடய saree நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து டார்க் கலர் நல்லா இருக்குது, அந்த கலர் நல்லா இருக்குது, இந்த கலர் நல்லா இருக்குன்னு. கொஞ்சம் saree தான் காட்டுறேன் நான் இப்போதைக்கு. வீடியோ வந்து ரொம்ப லாங்காக எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? வேணும்னா ஃபுல் சாரியும் நான் காட்டுறேன். இப்போதைக்கு கொஞ்சம் saree காட்டுறேன். நம்ம saree vlog தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட எவ்வளோ காஸ்ட்லியான சாரீலாம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போக போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொண்ணுங்கனாலே புடவை தான் அதிகமாக லைக் பண்ணுவோம். புடவையை தான் பீரோ ஃபுல்லாக வச்சுருப்போம், ஆனால் கட்ட மாட்டோம். எப்போவுமே வந்து அந்த அழுக்கு நைட்டியோடு நின்று தான் சமையல் பண்ணுவோம், எல்லா வேலையும் பார்ப்போம். இது எல்லாருக்கும் ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். நான் வந்து நானுமே அந்த மாதிரி தான், யாரையும் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லாருமே அந்த மாதிரி தான். நான் பேசுறது சத்தமாக கேட்குதா? இப்போ வந்து என்னோட புடவையை பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் தான், இன்னும் நிறைய இருக்குது. இதில் இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக நம்ம வெளியே கட்டிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி saree மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். அதுலேயுமே கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், இன்னும் இருக்குது. யாருக்காவது பூனை saree collection நான் நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணுவேன் இல்லையா, அதில் உள்ள saree எதனா கலெக்ஷன் போடணும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் போட்டுருவேன். சரியா? ஓகே, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டுறேன். இது ஏன்னா இது வந்து என்னுடைய ஒரு கல்யாண நாள் புடவை, திருமண நாள். எத்தனாவது வருஷம் வந்து எத்தனாவது வருஷம்ன்றது சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் கல்யாண நாள் புடவை. இது வந்து ஒரு சர்ப்ரைஸான புடவை, எனக்கே தெரியாம ஒரு லீவ் நாள் அது வந்து நான் வெளியில போகணும் அப்படி சொல்லிட்டு போயிட்டு கல்யாண நாளுக்கு காஞ்சிபுரத்துல போயிட்டு எடுத்துட்டு வந்தாங்க இந்த புடவை. இது வந்து இதோட ரேட்டு ஒரு சில இதுக்கு புடவைக்கு தான் ரேட் ஞாபகம் இருக்கும், ஒரு சில புடவைலாம் ரேட் ஞாபகம் இருக்காது சரிங்களா? இது வந்து எனக்கு சொன்னாங்க உம் மூணாயிரம் ரூபாய் இது வந்து சரிங்களா? இது வந்து நான் அவ்வளோவா ரீல்ஸ்லாம் பண்ணதே கிடையாது, நான் கட்டுறதே கிடையாது. ஏன்னா முன்னாலே எடுத்த புடவைன்றதுனால வந்து ப்ளவுஸ்லாம் சரியாக மேட்ச் ஆகலை, அதனால நான் இதை அவ்வளோவா கட்டலை. இது முந்தி, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு சர்ப்ரைஸாக பண்ணது எப்படின்னா கல்யாண நாளைக்கு இது தானே, அதனால இது இதோட ப்ளவுஸ். இப்போ ஓரளவு மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கு இல்லையா?
ஓகே, இந்த புடவை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து டக்கு டக்குன்னு காட்டிடுறேன். இது இப்போ லாஸ்ட்டாக ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அதில் உள்ள அதுக்காண்டி தான் நான் எடுத்தேன். அந்த கல்யாணத்துக்கு போகணும், நமக்கு புடவை ஒரு நல்ல புடவை வேணுன்றதுக்காண்டி எடுத்த புடவை தான் இதெல்லாம். வந்து இந்த புடவைலாம் வந்து நான் வியர் பண்ணி சைடில் அட்டாச் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா? அந்த சேரீலாம் நீங்கள் அப்பப்போ போய் பார்த்துருப்பீங்க, அந்தந்த வீடியோ போய் பார்க்க முடியாது இல்லையா? நான் இதெல்லாம் வந்து ஒரு சிலது தான், எல்லாமே இல்லை, ஒரு சிலதுக்கு தான் ப்ளவுஸ் செட் ஆகும். அதெல்லாம் போட்டு நான் வியர் பண்ணி சைடில் போடுறேன். பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இது வந்து அதுக்காண்டி எடுத்த புடவை தான். இது வந்து கொஞ்சம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இந்த புடவை. அடுத்த புடவை பார்த்துலாமா? இது வந்து அம்மா எடுத்து கொடுத்தது. இப்படி காட்டணும். ம் பார்த்தீங்களா? இது பார்டர், இது முந்தி, இதுதான் முந்தானை, இது ப்ளவுஸு. இது ப்ளவுஸ் இப்போ செட் ஆகுமான்றது தெரியல, ஆனால் வச்சுருக்கேன். இது வந்து இதுவும் கொஞ்சம் காஸ்ட்லியான புடவை என்னை பொறுத்தவரை. இதுவும் வந்து ஆயிரத்தி ஐநூறு என்னவோ சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க. ஆடி மாதத்துக்கு எடுத்து கொடுப்பாங்க இல்லையா புடவை பொண்ணுக்கு, அப்போ எடுத்து கொடுத்த புடவை இந்த புடவை. ஓகேங்களா? இது வந்து இவங்க என்னோட ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தது தான். இது நல்லா இருக்குங்களா? இது அவ்வளோவா நான் வியர் பண்ணல, எப்போவாவது இப்போ கட்டியிருப்பேன். ப்ளவுஸு கூட பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கு, அம்மா வீட்டில் இருக்கு. இது வந்து அம்மா வீட்டு பால் காய்ப்புக்காண்டி அப்போ எடுத்து கொடுத்த புடவை. இது நிறைய தடவை கட்டியிருப்பேன், ஆயுத பூஜைக்கெலாம் நிறைய கட்டியிருப்பேன். ஆயுத பூஜை போன வருஷம் ஆயுத பூஜைக்கெலாம் கட்டியிருப்பேன். இது இதே மாதிரி என்னோட தங்கச்சிக்கும் இதே புடவை. ரெண்டு பேரும் சேமாக எடுத்தோம். அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெங்காய கலரில், எனக்கு இந்த கலர். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நாளில் கட்டி கட்டுவோம். இந்த சாரீ யாருக்கெல்லாம் நிறைய பேர் வந்து நான் இந்த சாரீ கட்டி ரீல்ஸ் பண்ணப்போ நிறைய பேர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அப்படி சொல்லி சொன்னீங்க. ப்ளவுஸ்லாம் ஃபஸ்ட்டே தைச்சி வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் போட்டு கட்டியிருந்தேன் நான், நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோதான். இது மட்டும் முந்தானை மட்டும் தான் இந்த மயில் வந்திருக்கும், மற்றது எல்லாமே உள்ளே வந்து பிளெயினாக தான் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு காட்டிடுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க என்னவோ கலர் உங்களுக்கு வந்து ஃபோனில் பார்க்க கொஞ்சம் டல்லாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். டல்லாக இருந்தாலும் சைனிங்காக டபுள் ஷேட் காட்டும். முந்தானெல்லாம் சூப்பராக இருக்கும் இதுக்கு. ம் முந்தி இது இது வந்து முந்தி. இது ஒரு தப்பு பண்ணிட்டேன். நல்லா ஒரு கல்யாணத்துக்கு கட்டிட்டு போகிறதுக்கு அயன் பண்ணலான்ட்டு பண்ணியிருந்தோம். தெரியுதா?
ஓட்டையாக்கிட்டேன் அயன் பாக்ஸை வச்சு. இது வேற ஏதாவது சுடிதார் தான் ஸ்டிச் பண்ணணும். தெரியுதுங்களா? ம் கிழிஞ்சிடுச்சு, டேமேஜ் ஆகிட்டேன். நானா நல்லா புடவை வெயிட்டாக இருக்கும் கொஞ்சம், ஆனால் நல்லாயிருக்கும் புடவை வந்து. இதுவும் இது வந்து தாம்பரத்தில் எடுத்து கொடுத்தாங்க. இது ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச், ஆயிரம் ரூபாய்க்குள்ளே உள்ள புடவைங்க தான். இது இதோட ப்ளவுஸு, முந்திலாம் நல்லாயிருக்கும். இது வந்து என்னுடைய மாமியாருடைய தவசம் வரும் இல்லையா, அதுக்கெலாம் வந்து புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதுக்கு எடுத்த புடவை இது வந்து ஒரு வருஷம். இனிமேதான் ஸ்பெஷல் புடவையெல்லாம் வரும். ரொம்ப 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 கிட்ட வந்துடலாம். இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து கல்யாணத்துக்கு முன்னால அவங்க வீட்டுக்கெல்லாம் தெரியும். இது வந்து ஒரு பிறந்த நாளைக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்தாங்க. இதுக்கு வந்து ஒரு புடவை, ஆனால் ரெண்டு ப்ளவுஸ் வரும். ஆரஞ்சு கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று இருந்தது. ரெண்டுமே கல்யாணத்துக்கு முன்னாலே கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழித்து தைச்சி இப்போ வந்து அது வந்து எனக்கு செட்டே ஆகாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால இது யாருக்குமே கொடுக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு முன்னால் பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்த சாரியாச்சே அப்படின்னு சொல்லி இதை இன்னும் அப்படியே வச்சுருக்கேன். இதை கூட கட்டி நான் சைடில் போடுறேன், எப்படி இருக்குது சொல்லுங்கள். வேறு எதுனா ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி. இதுவும் இது வந்து கொஞ்சம் காட்டன் புடவை. இது நான் இன்னும் ஒன் டைம் கூட கட்டி துவைக்கலை. இதோட ப்ளவுஸ் இது இது நானே ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு தான். நல்லா இருக்குங்களா புடவை? இது கட்டாமே இருக்குது. இது ஒரு நாள் கட்டி நான் வீடியோவாவது போடுறேன், சரியா? இது இது எதுக்கும் எடுத்து கொடுத்தாங்களே, எனக்கே சரியா ஞாபகம் இல்லை. ஒரு மாதிரி கிளார் அடிக்கல, ஒயிட்டு கன க்ரீனு சில்வர் கலரில் வந்து ஃபுல்லாகவே ஒரு மாதிரி சில்வர் கலராகவே இருக்குது. லைட் க்ரீன், எனக்கு இந்த க்ரீன் கலர் பிடிக்கும் அப்படின்றதுனால இதை எடுத்தேன். இதோட ப்ளவுஸ் இதெல்லாம் கட்டி நான் இனிமேட்டு வந்து ரீல்ஸ் போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தீபாவளி அன்னைக்கு எடுத்து கொடுத்த புடவை. தீபாவளி தீபாவளி அன்னைக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறமா தான் ஒரு நாள் வந்து ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் தான் கட்டியிருப்பேன். இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு இல்லையா? சாண்டில் மெரூன் ரொம்ப மேட்ச் ஆகும், எல்லாருக்கும் மேட்ச் ஆகும். நல்லா டார்க் கலராக இருக்கும் இல்லையா? இது நல்லா இருக்குல்ல? இது முந்தானை வந்து இதோ இதுதான், இது ஃபுல்லாக முந்தானை, இதோ மெரூன் கலர் முந்தானை. இதில் எந்த புடவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மாதிரி தோணுச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் என்ன கலர் இல்லைன்னா ஹார்டின் போடுங்க, சரியா? என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த ஹார்டின் போட்டுருங்க. டைம் ஓடுது. இது இப்போ ரீசெண்டாக நான் கட்டி ரீல்ஸ் எடுத்திருப்பேன். இன்னும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டேனா என்னன்னு தெரியல.
ரொம்ப டல்லாக காட்டுது, ஆனால் கலர் இங்கே வந்து பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லியான புடவை தான், மூணாயிரத்தி ஐநூறு. இதுக்கு ப்ளவுஸ் இல்லை, நான் வேறு ப்ளவுஸ் போட்டு உங்களுக்கு கட்டி நான் சைடில் வந்து காட்டுறேன், சரிங்களா? எனக்கு இந்த புடவை எப்படி இருக்கும் அப்படின்றத. One second. இதுவும் வந்து நல்லாயிருக்கும் இந்த புடவையும். இந்த புடவைலாம் கட்டி ரொம்ப நாள் முன்னால் ரீல்ஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குதா? இதோட ப்ளவுஸ் வந்து இது ஒரு சில ப்ளவுஸ் இருக்குது, நான் அதை தச்சு போட்டு உங்களுக்கு போடுறேன், சரியா? இது வந்து என்னுடைய தங்கச்சி மேரேஜுக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து தெரியுதா? இது முந்தானை, இது வந்து முந்தானை நல்லாயிருக்கும். இதுவும் வெயிட்லாம் ரொம்ப இருக்காது, நல்லாயிருக்கும். இதுவும் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் அவங்க சொன்னாங்க, தெரில நம்மளுக்கு சரியா. ஆலத்தி எடுப்பாங்க இல்லையா, கொழுந்தன், அது அண்ணி முறை வர்றவங்க, கொழுந்தியா முறை வர்றவங்களாம் ஆலத்தி எடுப்பாங்க. அதில் நான் எடுத்து எனக்கு அதில் அந்த புடவை கொடுத்தாங்க. அப்புறமேட்டு இவ்வளோ புடவை காட்டினீங்க, உங்கள் கல்யாண சாரீலாம் நீங்கள் காட்டினீங்களான்னு நினைப்பீங்க, அப்படிதானே? காட்டுறேன். இந்த மூணுல எது என்னோட கல்யாண சாரீ அப்படின்றத வந்து நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க, நான் சொல்ல மாட்டேன். இந்த மூணுல தான், சரியா? இந்த மூணுல எது கல்யாண சாரியோ அந்த கலர் ஹார்ட்டின் போடுங்க, சரியா? நான் இது வந்து சாரியோட ரேட்டு மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புடவை வந்து அப்படியே கட்டுனா ஆனால் நம்மளுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வணங்கி கொடுத்த மாதிரி இருக்கும். ரொம்ப அதை பார்த்தீங்களா, பட்டு புடவை மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, நல்லா நல்லா இருக்கும் புடவை வந்து. இதோட ப்ளவுஸு அவ்வளோதான் வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பா ஏதோ பார்டருக்கு ஏற்ற மாதிரி சும்மா சிம்பிளாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது நல்லா இருக்கா சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், மறந்துடாதீங்க. இதில் எது மூணுல என்னோட கல்யாண சாரீ அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, இது நல்லா இருக்கா? இந்த ரெண்டுக்கும் ப்ளவுஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் வியர் பண்ணி காட்டவே முடியாது, சரியா? இது நல்லா இருக்கா? எப்படி இருக்கு சொல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தானெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் இதுவாக கிராண்டாலாம் அப்படி இருக்காது. கலர் அதான் பார்டர் கலர், பார்டர் கலரில் முந்தானை தெரியுதுங்களா? ஆ இப்போ சூப்பராக தெரியுது. அவ்வளோதான். இது வந்து இது ஒரு சாரீ. இந்த மூணில் வந்து என்னோட கல்யாண சாரீ இருக்குது, நிச்சயதார்த்த சாரீ இருக்குது. கண்டுபிடிங்க பார்க்குறேன். இது நல்லா இருக்கா?
இதுக்கு வந்து இந்த கலரில் தான் ப்ளவுஸு. ஆனால் ப்ளவுஸ் இல்லை இப்போதைக்கு, ப்ளவுஸ் இல்லை. முந்தானை தெரியுதா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ. ஆனால் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கரெக்டாக அழகாக அழகாக இருப்பேன் நான் அந்த புடவை கட்டினா. நிறைய சொல்லிட்டேன், கண்டுபிடிங்க சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் என்னோடய சாரீ கலெக்ஷன். நீங்கள் பார்த்துட்டீங்க. இவ்வளோதான் என்கிட்ட ரொம்ப கிராண்டு ஓரளவு வெளியில் கட்டிட்டு போகிற மாதிரி புடவைனா இவ்வளோதான். இதை விட்டால் கொஞ்சம் டல் கலரில் கொஞ்சம் புடவைங்க இருக்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடி பூனம் சாரீ தான். பூனம் சாரீ தான் நிறைய இருக்குது. அந்த கலெக்ஷன் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதோட இந்த விளாக் முடிச்சிக்கலாம். நம்ம அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். மறந்து.